ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடகலக்னத்திற்கான பதிவு, 10 நாட்களுக்கான பலன். செப்டம்பர் 1 முதல் செப்டம்பர் 10 வரைக்கும் சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திர ரீதியாக நம்ம பலன் பார்க்க இருக்கோம். இப்போ கடகலக்னத்துக்கு அதிபதியே சந்திரன் தான். அந்த செப்டம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், கடகராசிலேயே தான் அந்த நட்சத்திரம் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதன் கிரகமும் அதே கடகராசியில் அதே ஆயில்ய நட்சத்திரத்திலே இருக்கார். அப்போ இன்றைய நாள் நமக்கு புதன் சந்திரன் சேர்க்கை நாளாக பயன்படுகிறது. புதன் நம்மளுக்கு 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியானாலும் கூட நம்மளுடைய சிந்தனைகளை லக்கண பாவத்தில் இருந்து டெவலப் பண்ணுற கிரகம். 5ஆம் இடத்துல கேட்டை நட்சத்திரமாக இருந்து நம்மளுடைய ஆர்வங்கள் மற்றும் ஆழ்ந்த அறிவு, நம்முடைய குழந்தைகள், கலைத்திறமைகள் இதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய இடம். அதே போல் 9ஆம் இடத்துல ரேவதி நட்சத்திரமாக மீனராசியில் அமர்ந்து நமக்கு சில வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்டது, ஆராய்ச்சி கல்வி சம்மந்தப்பட்டது, இது மாதிரியெல்லாம் டெவலப் பண்ணுற கிரகம். ஸோ இது சம்மந்தப்பட்ட வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். பூர்வீக தொடர்பு நன்றாக இருக்கும். ஆன்மீகம் நன்றாக இருக்கும். கோயில் சார்ந்த ட்ரஸ்ட்டு சார்ந்த வேலைகள் நன்றாக இருக்கும். அதனால் கமிஷன் வகை தொழில், மூளை உழைப்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். கலைத்துறைகளில் சிறப்பாக இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சாதனங்கள் சார்ந்த தொழில்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். செப்டம்பர் 2ஆம் தேதி மக நட்சத்திரம். சந்திரன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு போயிடுறார். அப்போ பேச்சு ஸ்தானம் நம்மளுடைய தனஸ்தானம். அப்போ நம்மளுடைய பணத்துக்காக நம்மளுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்வால்மெண்ட்டு நல்லாயிருக்கும். அதன் மூலம் வளர்ச்சிகள் கிடைக்கும். புது நபர்கள் சந்திப்பு, ஒரு புது வருமானத்துக்கு உண்டான உத்திகளை கையாளுறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மறுநாள் செப்டம்பர் 3ஆம் தேதி பூர நட்சத்திரம், சிம்மராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ சுக்கிரன் கன்னி ராசியில் 4ஆம் இடத்துல அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. கேதுவும் அந்த சுக்கிரனோட அதே அஸ்த நட்சத்திரத்தில் சேர்க்கை பெற்று பலன் தர்றாங்க. அப்போ அதனால் நம்ம இந்த சுக்கிரன் கேதுவுக்கு தனியாக பதிவுகள் போட்டிருக்கோம், கேதுவை கடக்கும் சுக்கிரன்ட்டு. அதனால் இந்த சுக்கிரன் கேது அப்படிங்கிறது நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில மெசேஜ் அனுப்புறது, தகவல் தொடர்பு வச்சுக்கிறது, அது மாதிரி பேச்சுவார்த்தைகளில் பேசும்போது சில மிஸ் ஆகிறது, ஒன்று மிஸ் ஆகிறது, இல்லைன்னா தவறுதலாக பேசிடுறது. இதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நமக்கு ஞாபக மறதியோ அல்லது குழப்பங்களோ அல்லது கொஞ்சம் சூழ்ச்சியான சில கம்யூனிகேஷனோ நடக்கிறதுனால நமக்கு ப்ராப்ளம் ஆகும். அக்ரிமெண்ட் போடுறது, ஆவணங்கள் தயார் பண்ணுறது, இதில் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த பூர நட்சத்திரத்துக்கு அப்புறம் உத்தர நட்சத்திரம், அதாவது செப்டம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் சிம்மராசியில் ஒரு பாதம் வந்து காலையில் 9:54 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் கன்னி ராசியில் இருக்கிற உத்தர நட்சத்திரமாக சந்திரன் மாறிடுவார். உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியான சூரியன் வந்து சுக்கிரனுடைய பூர நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் அதே கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் தான். இந்த சுக்கிரன் கேதுனுடைய பலனையே தான் நம்ம திருப்பி அதை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஸோ அது சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, கோவில் காரியம் சம்மந்தப்பட்டது, சிறு பிரயாணங்கள் தொடர்பு, இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கேதுங்கிறது வந்து அந்த செயலை நடக்க விடாமல் தடுப்பார், கெடுப்பாருங்கிறத புரிஞ்சு நாம் அதை பிளான் பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி பண்ணிக்கணும். அடுத்த நாள் செப்டம்பர் 5ஆம் தேதி அஸ்த நட்சத்திரம் காலையில் 6:13க்கு தொடங்கி கன்னிராசியிலேயே சந்திரனுடைய நட்சத்திரத்திலே சந்திரன் போகிறாரு. அதே அஸ்த நட்சத்திரத்தில் தான் சுக்கிரனும் இருக்கார், கேதுவும் இருக்கார். இந்த மூணு கிரக கூட்டு பலன் நமக்கு 3ஆம் இடத்துலேருந்து நடக்கிறதுனால இந்த கேதுவுக்காகத்தான் நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணணும். அதே மாதிரி ஆண் பெண் உறவுல சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையினால வரக்கூடிய எமோஷ்னல் ப்ராப்ளம்ஸ் அதை கொஞ்சம் டீல் பண்ண வேண்டியது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஒரு சலனங்கள்னு சொல்லுவாங்க, சஞ்சலங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் மனப்பக்குவமாக டீல் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லைன்னா புதுசாக நம்ம வந்து ஒரு சில திட்டங்களை வச்சுட்டு போகும்போது அது நமக்கு சங்கடத்தை கொடுக்கும். மறுநாள் வந்து சித்திரை நட்சத்திரம் காலையில் 9:24, அதாவது வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 6ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் வந்து நமக்கு கடகத்துக்கு 12ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ராகுவை போல செயல்படுவார். அதனால் ராகு 9ஆம் இடத்துல இருக்கார். அது வந்து ஓரளவுக்கு நமக்கு கம்யூனிகேஷன் லைனை சிறப்பு தரும். பிரயாணங்கள், வெளிநாட்டு வேலை, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். ஆராய்ச்சி கல்விக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். மறுநாள் செப்டம்பர் 7ஆம் தேதி நண்பகல் 12:33 வரைக்கும் அந்த சித்திரை நட்சத்திரம் முடிஞ்சு அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி என்பது ராகுனுடைய நட்சத்திரம். இந்த ராகுனுடைய நட்சத்திரமான திருவாதிரையில தான் செவ்வாய் போயிட்டுருக்கார். அப்போ செவ்வாய் நமக்கு யார் அப்படின்னா நமக்கு 5ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, தொழில் கிரகம். அதனால் 4ஆம் இடத்துல சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது செவ்வாயினுடைய பலனும் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் போகிறதுனால செவ்வாயினுடைய விளைவுகளும் இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். அதே நேரத்தில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குதல், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இதுகளுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். அது கம்யூனிகேஷன் லைனும் நல்லாயிருக்கும். ஆன்மீகத்துறை, கமிஷன் துறை, டிரான்ஸ்போர்ட் துறை இதெல்லாமே நல்லாயிருக்கும். செப்டம்பர் 8ஆம் தேதி நண்பகல் 3:30 வரைக்கும் சுவாதி இருக்குது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம். அதே துலா ராசியில் குருவினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. குரு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். குரு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் சிறப்பாக இருக்கும், லாபம் கிடைக்கும், மனசுக்கு திருப்தியான வகையில் நாள் போகும், எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரும், தொழில் பலமும் கூடுதலாக இருக்கும். அதனால் குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்மளுடைய லக்னத்திற்கு அவர் வந்து வேலையும் குறிப்பார், நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்டர்களையும் குறிப்பார். அதை ரெண்டையுமே வந்து மெயின்டைன் பண்ணி கொடுப்பார். அதனால் வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். செப்டம்பர் 9ஆம் தேதி 11:28க்கு விருச்சிக ராசிக்கு சந்திரன் மாறுறார். அதாவது குரு விசாகத்தினுடைய 4ஆம் பாதம், குருவினுடைய நட்சத்திரமான விசாக 4ஆம் பாதத்தில் சந்திரன் போகிறார். அப்போ குரு வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம கடகத்துக்கு 5ஆம் இடங்கிறது குழந்தைகள் ஸ்தானம், கலைகள் ஸ்தானம். அதில் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். புதுசாக நம்ம சுபகாரியங்களுக்கு செய்கிறதுக்கான திட்டங்கள் எல்லாம் இதில் வந்து தோன்றும். அந்த 11:28க்கு தொடங்குற விசாக நட்சத்திரம் சாயந்தரம் 6:03 முடிவடைஞ்சு அனுஷ நட்சத்திரம் தொடக்குது. 5ஆம் இடத்துல சந்திரன் சனி மாதிரி செயல்படுறார். சனி வந்து நம்மளுக்கு அட்டம சனியாக இருக்கார். 8ஆம் இடத்துல அட்டம சனியாக இருக்கார். ஆனால் 8ஆம் இடத்தினுடைய பலனை பெருசாக பாதிக்கிற அளவுக்கு கொடுக்க முடியாதபடி குருவோட பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, குரு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது, நன்மைகள் நடக்கும், உறவுகளுக்கும் நல்லா இருக்கும், பொருளாதாரத்துக்கும் நல்லா இருக்கும், சிறப்பான நாளாக இருக்கும். செப்டம்பர் 10ஆம் தேதி நைட்டு 8:03 வரைக்கும் இந்த அனுஷ நட்சத்திரம் இருக்குது. இப்படி 10 நாட்கள்லையும் சந்திரன் நகர்வதன் மூலம் நமக்கு பலன்களை பார்த்தோம். பொதுவாக இந்த வாரத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை, ஆண் பெண் உறவு, சலனங்கள், சஞ்சலங்கள் இதில் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நமக்கு குரு செவ்வாய் குருமங்கள யோகத்தை கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அது மிக நன்மை கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்தது புதன் வந்து சொந்த நட்சத்திரத்தில் 4 நாள் இருக்கார், 1ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும். அது வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் பண வரவுக்கு.
இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு அம்சங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.